இயேசுவின் இருதயமே, என்றும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வல்ல செயல்களையும் நல்ல செயல்களையும் ஆசிர்வாதங்களையும் கொடுத்து நாள்தோறும் எங்களை காத்து வழிநடத்துகிற உமது மேலான கிருபைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், அன்னா சாமுவேலின் தாய் இறைவனால் கொடுக்கப்பட்ட குழந்தையை இறைவனுக்கு அர்ப்பணித்ததை பற்றி விளக்குகிறது. இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். சாமுவேல் பால்குடி மறந்ததும் அன்னா அவனை தூக்கிக் கொண்டு ஆலயத்திற்கு வந்து வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்காக அவனை அர்ப்பணித்ததை விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் மரியாளின் புகழ்ச்சி பாடலை பார்க்கின்றோம். இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கிறது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார் என்றும் வல்ல செயல்களை அவர் நாள்தோறும் அன்னை மரியாளுக்கு செய்தார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. ஆண்டவருடைய தாய் அன்னை மரியாள் கடவுளுக்கு விருப்பமான செயலை செய்தார். கடவுள் அவரை உயர்த்தினார். நாமும் கடவுளுக்கு விருப்பமான செயல்களை நம் வாழ்க்கை மூலமாக செய்யும் பொழுது கடவுள் நம்மை உயர்த்துவார். நாம் செய்கிற செயல்களை ஆசிர்வதிப்பார். ஆண்டவரே, ஜெபிக்கின்றோம். எங்களுக்காக, எங்கள் குடும்பங்களுக்காக, உலகில் நோயால் அவதிப்பட்டு வேதனையில் வாழ்கிற மக்களுக்காக, பொருளாதார பிரச்சனையில் வாழ்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆசிர்வதியும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக மௌனமாக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.